ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா sunday vlog. Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் வந்து இப்போ போயிட்டு வந்தாச்சு. நம்ம இன்றைக்கி வந்து பெருசாக டிஷ்ஷெல்லாம் எதுவுமே பண்ணலை. சிங்கிள் டிஷ் தான் வந்து பண்ண போகிறோம். ஃபிஷ்ஷு மட்டும்தான். கிளாத்தி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிளாத்தி மீன் 1 கிலோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 1 கிலோ பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து பொரிக்க போகிறோம். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த வாரம் sunday vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஊருக்கும் போகிறோம். நமக்கு வெளியில் போகிறோம், ஊருக்குங்கிற வெளியில் போகிற வேலை இருக்குது. அதனால் இப்போ அதாவது 2 வேளைக்கு காலையிலுக்கும் மதியத்துக்கும் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இது பண்ணியிருக்கோம். நைட்டுக்கு தேவைப்படாது, நாளைக்கும் தேவைப்படாது. அது இல்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இருப்போம், வெரைட்டி நிறையா இது பண்ணுவோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் மீன் மார்க்கெட்லேயே நிறையா மீன் வந்து அது நிறையா மீன் இருந்துச்சுமா, ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை.
இல்லை,
எந்த மீன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணவே இல்லை. அதனால் இந்த கிளாத்தி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வஞ்சரம் பார்த்திங்கன்னா வெட்டி தர மாட்டோன்ட்டாங்க. இல்லை நாங்கள் வஞ்சரம் எடுக்கலான்னு தான் போனோம். வஞ்சரம் மீன் நல்லா பெருசு பெருசாக இருந்தது, 5 கிலோ 6 கிலோ இருந்தது. அதை பாதியாக வெட்டியும் தர மாட்டாங்களாம். அந்த மாதிரி ஏதோ ரூல்ஸ் புதுசாக கொண்டு வந்துட்டாங்களாம். அதேமாதிரி நண்டு ஒரே ஒரு கடையில் தான் பார்த்தோம். ப்ரான் சுத்தமாக இல்லை, எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லி சரி நமக்கும் இப்போது இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம நான்வெஜ்ஜே தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால சரி ஓகே 1 கிலோ போதும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சும்மா ஒரு வேளைக்கு தான் சாப்பிட போகிறோம்.
நேற்றுக்கு கூட நாங்கள் பக்கெட் பிரியாணி சாப்பிட்டோம்.
நேற்றுக்கும் பிரியாணி சாப்பிட்டோம். அதனால் நான்வெஜ் மேலே இந்த வாரம் கொஞ்சம் கிரேவிங் பார்த்திங்கன்னா கம்மியாயிருச்சு. இதே நம்ம எடுக்காமல் இருந்தோம்னா வெரைட்டி வெரைட்டியாக எடுத்திருப்போம். இந்த வாரம் ஃபுல்லாக சாப்பிட்டே இருந்தனால சரி லைட்டாக சண்டேனா கறி சாப்பிட்ணும், இல்லைன்னா எங்கள் பாப்பாங்க பொக்குன்னு போயிடுவாங்க. அதனால தான் இதை எடுக்காமல் வேறு நான் நினச்சேன் காலையில் முட்டை குழம்பு அந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இவங்க வேற கேட்பாங்க பொக்குன்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து மீன் மார்க்கெட் போய் ஃபிஷ் எடுத்துட்டு வந்தாச்சு. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். இப்போ நான் என்ன போய் பார்த்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? தயிர் இருக்கான்னு போய் பார்த்தேன்.
மீன் வந்து கழுவி வச்சாச்சு. நம்ம 1 கிலோ தான் பார்த்திங்கன்னா கிளாத்தி எடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நடுமுள் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம தொடர்ந்து மீனுங்கிறேன் நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பாப்பாங்க வந்து கேட்பாங்கல்ல, அதனால் இல்லை மீன் பார்த்திங்கன்னா ஒரு 10 பீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லைஸ் வந்திருக்கு. ஒரு 3 பீஸ் பார்த்திங்கன்னா தலையோட பீஸ் வந்திருக்கு. இதை வச்சு நம்ம வந்து குழம்பு வந்து வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம மசாலா வச்சு பெரட்டி வச்சோம்னா டக்கு டக்கு டக்குன்னு சிம்பிளாக முடிச்சு விட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி sunday, அதை விட நமக்கு முக்கியமான வேலை இன்னொன்று வேறு இருக்குது.
இதில் மசாலா என்ன போட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஜேபி மசாலா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மீன் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். அந்த மசாலா தான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மசாலா தான் பற்றி போட்டு நம்ம ஃபுல்லாக பிசைஞ்சு வச்சுருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சு விட்டுறலாம். கொஞ்ச நேரம் ஊறுனுச்சுன்னா நம்ம குழம்பு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனை பொரிச்சிடலாம். டக்கு டக்குன்னு ஒரு அடசல் தான் மீன் பொரிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மீன் குழம்புக்கு நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நானே எடுத்துகிட்டு நானே சமைக்க போகிறேன். என்னம்மா பண்ணுற? பாப்பாங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கண்ணு வேறு எரியுது பயங்கரமாக.
எனக்கும்
ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் 3 பீஸு மீனை வச்சு குழம்பு வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை, ஆனால் இன்றைக்கி நடக்குது. இது நல்லா வதங்கட்டும். ப்ரானு இல்லைன்னா நண்டு, மீன் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஒரு 1 கிலோ எடுத்துக்கலாம், நண்டு ஒரு அரை கிலோ, ப்ரான் ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெரைட்டியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சோம். கடைசியாக பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. ப்ரானெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ப்ரான், அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு படாத பாடு ஆகி போயிடும். அதனாலே சரி வேணாம்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். ஆனால் ஒரு கடையில் என்னமோ ப்ரான் வந்து இருந்துச்சு, அது நம்ம க்ளீன் பண்ணவே முடியாது. இன்னொன்று எங்களுக்கு ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுக்கார பசங்களை காணும். அவங்க இருந்திருந்தால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோடு போட்டு உள்ளே இருக்கிற பிளாக் வர மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க. மற்றவங்களும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, மேலே இருக்கிற தோலை மட்டும் தான் எடுப்பாங்க. நமக்கு வேலையும் ஜாஸ்தியாக இருக்கும். கேமராமேன் நீங்கள் ரித்திகா தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இப்போது நம்ம இதில் என்ன சேர்த்த போகிறோன்னா மஞ்சத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
மல்லி
அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள்,
அடுத்து சில்லி சில்லின்ட்டு.
குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் நம்ம சேர்த்த வேண்டிய மசாலா.
என்னம்மா இவ்வளோ புட்டிங்க?
ஆமாம், ஃபுல்லாக காரம் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம்.
வதக்கு வதக்கு.
வதக்கு வதக்கு.
இதில் பாதி வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டேன்.
ஆமாம், ஃபுல்லாக கட் பண்ணேன். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்து போகிறோம்.
தேங்காய் தேங்காய்.
தேங்காய் சேர்த்துக்கலாம்.
எனக்கு ஒரு வாய் தேங்காய்.
தரேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு
கிண்டி விட்டு
ஃப்ரிட்ஜில் நேற்றுக்கே தேங்காய் திருவி வச்சுட்டோம். அதனால் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு போல். அதனால தான் சரி, அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிடலாம். இப்போ இது ஆறட்டும். உனக்கு தேங்காய் வேணுமா?
ஆமாம், ஒரு நிமிஷம், பேக் கேமரா.
இந்தா வாங்க. வீடியோவில் உனக்கு தேங்காய் ஊட்டுறதுலாம் தெரியுமா? கேமரா மேலே வச்சுக்கிட்டு நான் படுற பாடு.
ஹெல்த்தாக இருக்கு.
சரி சாப்பிடு.
ஆஃப் பண்ணிட்டா.
என்னோட ஹெல்ப்பர் பார்த்தீங்களா?
கரெக்டாக க்ளோஸே பண்ணலாமா நீங்கள்?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக பண்ணலாமா நான்?
ம், அவ்வளோதான்.
ம் ம் இந்த சைடு இங்கே வைக்கணும், இங்கே ஒரு கேப் இருக்கு பாரு.
இது அங்கே வைக்கணும்.
ம் எட்டவே இல்லை டவுசர் பாண்டி. ஓகே, க்ளோஸ் பண்ணிடு. Thank you.
இன்னொன்று இருக்கு.
அது நம்ம இப்போ குழம்பு தாளிக்க வேணும். Thank you.
Welcome.
சரி, மேலே போயிட்டு அக்கா இருக்காங்க, அக்கா ஹெல்ப் பண்ணி அக்கா கூட்டிகிட்டு வா. பார்த்தீங்கன்னா மேலே துணி காய போட்டிருந்தோம், நேற்றுக்கு சாயங்காலம் காய போட்டிருந்தோம், அது நல்லா காஞ்சிருக்கும். ஸோ இப்படி வந்து இப்போ துணி எடுக்கிறதுக்காக மேலே போயாச்சு. ரித்திகா அனுப்பிச்சி விட்ருக்கேன். ரெண்டு பேரும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொன்று நான் ஹெல்ப் பண்ண வச்சிருவேன். ஏன்னா நம்ம சொல்லி கொடுத்து கண்டிப்பாக வளர்க்கணும். இன்னைக்கு வந்து நம்ம எல்லா நாளும் ஒரே நாள் இருக்குன்னு சொல்ல முடியல. திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, எனக்கெல்லாம் யாருமே இல்லை நம்மளெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு. எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துக்கணும். அப்போ அவங்க கொஞ்சம் வேலை செஞ்சு பழகிட்டாங்கன்னா பெருசாக ஒன்றும் செய்ய வேணாம். குட்டி குட்டி வேலை, என்னால் முடியாத வேலைலாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா போதும். இப்போ இங்கே நான் சமைச்சிட்டு இருக்கனால சோபி போயிட்டு மேலே துணி எடுத்துகிட்டு வரா, எடுத்து வந்து வச்சிருவாங்க, நான் மடித்து வச்சிருவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் மார்க்கெட் போயிட்டு வரதுக்குள்ளே சோபி வீட்டெல்லாம் கூட்டி வச்சிருச்சு. பெட்ரூமில் பெட்ஷீட்லாம் மடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நானும் இன்னும் பார்க்கல. பெட்ரூம் பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுட்டு வீட்டை ஃபுல்லாக பாப்பா பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டா. ஃபுல்லாக கூட்டிட்டு அவங்க படுத்திருந்த பெட்ரூமில் இருக்கிற பெட்ஷீட்டை மடிச்சு வச்சுட்டு அப்படியே எங்கள் ரூம் பெட்ஷீட்டை மடிச்சு வச்சுருக்கா. சாரி பாப்பாவுக்கு வந்து மடிக்க தெரியாது, அதனால் அப்படியே விட்டாச்சு. நான் இன்னும் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா உதறி நீட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி தான் எங்களோட டெய்லி நாள் எப்பயுமே இருக்கும். சண்டேல பார்த்தீங்கன்னா பாப்பாங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்ற நாள் அவங்க ஸ்கூல் போகிறனால அவங்களுக்கு டைம் இருக்காது. சண்டேங்கிறப்ப மட்டும் டைம் இருக்கிறனால சொன்னோம்னா செஞ்சுருவாங்க. பாப்பாவாக பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டான். எப்படி சொல்கிறேன்னா பாப்பாவுக்கு தெரியாது, அவள் குட்டி பிள்ளை தானே, ஹைட்டு தான் வளர்ந்துட்டாலே தவிர அவளுக்கு பெருசாக தெரியாது. ஷோபி இதை போய் பண்ணுமா அப்படின்னா சூப்பராக பண்ணிட்டு வந்துடும். பாத்திரமே இருக்குது, ஒரு சிங்கு வழியாக பாத்திரம் இருக்குன்னா கூட இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா பாப்பா கழுவி வச்சுருவாள். ஆனால் முன்னெல்லாம் கொஞ்சம் குட்டி பிள்ளையா இருக்கிறப்ப ஷோபியே பார்த்தீங்கன்னா அந்த வீடு கூட்டுறது, நாங்கள் அந்த காம்பவுண்டில் இருக்கிறப்ப அங்கே நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்களோட போட்டி போட்டு எங்கள் வீட்டில் நான் வேலை செய்கிறேன், உங்கள் வீட்டில் நீ வேலை செய்யணும்னு சொல்லி நிறைய வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஒரு டைம் அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, இப்போவே பாத்திரம் கழுவிட்டு இருந்தீங்கன்னா உன்னோட கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆயிரும், சாஃப்டெல்லாம் போயிருன்னு சொன்னதும் அதுலேருந்து எங்கள் பாப்பா வேலை செய்யாது. அதுக்கப்புறம் வேலை செய்யாதுன்னா நம்ம சொன்னால் செய்வா, அவளாக செய்யறது ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்புக்கான மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
மீன் எவ்வளோமா இவ்வளோன்னு இருக்கு? ஒரே ஒரு மீன் தானா?
ஒரே ஒரு மீன் தான்.
ஆ,
சோவி வேறு ஆளுக்கு ஒரு பீஸ்.
ஓ, ஆளுக்கு.
நீ மீன் சாப்பிட மாட்டல குழம்புல போட்டுட்டு.
ஆ
எனக்கு, ரித்திகாவுக்கு, அப்பாவுக்கு 3 பீஸ்.
ஆ, எனக்கு
மீன் குழம்புல சேர்த்து சாப்பிட மாட்டியே
ஆ,
மீனே அவ்வளோதான்,
ஒரே ஒரு மீன் தானா?
3 பீஸ் மீன்.
அதான் மூணே மூணு பீஸ் மீன் தானா?
ஆமாம் ஆமாம், போதும்.
அவ்வளோதான் வாங்குனீங்களா? ஏம்மா?
நேற்றுக்கு தான் கறி சாப்பிட்டோம்.
நீங்கள் மட்டும் சாப்பிடுவீங்க, நீங்கள் மட்டும் சாப்பிடுவீங்க.
உனக்கு தான் மீன் பிடிக்காதே, குழம்பு வைக்கிறது.
பொரிச்சு கொடுங்க.
இந்த குழம்பு மட்டும் தான் இருக்கு, பொரிக்கிறதுக்கு என்ன பண்றது?
அப்புறம் ஒரு மீன் மட்டும் பொரிச்சிருங்க. ஓகே.
தண்ணி கூட ஸ்ட்ரா போட்டு குடிங்க. போதும் போதும். செம்ம வெயில் அடிக்குது. இனிமேல் குழந்தைங்களுக்குலாம் நல்லா தண்ணி குடிங்க, சரி கொடுங்க. ரித்திகாவுக்கே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கெலாம் சூடு பிடிச்சிச்சு, நைட்டு ஃபுல்லாக அவஸ்தைப்பட்டான். அப்புறம் இளநீலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இப்போ தான் ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தானாக மேடம் தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி குடிக்கிறப்ப குடிக்கல, பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது. சரி ஓகே, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு தாளிக்க.
ஆனால் அது கேமரா பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருந்துச்சு.
என்னது?
இங்க பாருங்க எல்லாரும், ஷாப்பிங் காமியா.
இது என்ன
நான் காலையில எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்புறமேட்டு வந்து தண்ணி குடிக்கிறேன்.
ஏன் பயம் வந்துருச்சு தானே?
எனக்கே தெரியல.
வலி என் வலினா என்னன்னு தெரியுதா? அதுக்கு தான் ஃபர்ஸ்டே சொல்றப்பயே கேட்கணுங்கிறது. தண்ணி குடிங்கிறப்பவே குடிக்கணும். அதான் வீட்டுல
எங்க அக்கா தான் குடிக்க மாட்டாங்க காய்ஸ்.
காய்ஸ்
காய்ஸ்?
எங்க அக்காவோட உதவு ஃபுல்லா காஞ்சிருக்கு, இன்னும்
உதவா?
உதறு உதறு.
உதடு ஃபுல்லா காஞ்சிருச்சு. இன்னும் அக்கா அம்மா சொல்லி கூட குடிக்க மாட்டேங்கிறாங்க.
நான் குடிச்சிட்டு தான் இருக்கேன் சரியா?
ஓ
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
அந்த மாதிரிலாம் கிடையாது. வெந்தயம்.
வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா. தண்ணி குடிக்கவே இல்லையா சபி?
அம்மா குடிச்சம்மா.
பாப்பா குடிக்கணுங்க.
அவ பார்க்காத போது நான் குடித்தேன். அம்மா நான் நிஜமா குடித்தேன்.
ஏய் குடிக்கலைன்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். இப்பயே சொல்லிட்டேன்.
என்னது என்னது?
அக்கா குடிச்சாமா தண்ணி?
ஏ நான் குடித்தேன், உனக்கு தெரியாத நான் பண்ண முடியாது.
குடிக்கவே இல்லை, குடிக்கவே இல்லை.
நீ குடிக்காது.
நான் ஃபர்ஸ்ட் தண்ணி குடிச்சிட்டு அப்பதான் டிவி ஆன் பண்ணுவேன்னு நான் சொல்லிட்டேன். அப்பவும் அக்கா குடிக்கல.
யார் அக்கா யார் தங்கச்சினே தெரியல, எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்கும் போல.
நான்
தங்கச்சி அக்காவை மிரட்டிக்கிட்டு இது மேலே போய் துணி எடுத்து வர சொல்லியிருந்தேன்ல, இவங்க ரெண்டு பேரும் மேலே போயிட்டு இவங்களோட செப்பலை கழுவி வச்சுட்டு வராங்க, அழுக்கா இருக்குன்ட்டு.
அப்போ வெளியே போகிறோம்ல, இப்போதான் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு.
சரி வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கா?
எனக்கும் நல்லா பிங்க் பிங்கா இருக்கு.
உனக்கு பிங்கா தானே இருக்கும். சரி வந்து புளி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஐ ரச சாப்பாடு.
ரச சாப்பாடு இல்லம்மா, ஏம்மா காமெடி பண்ற?
மல்லிகை முதல்ல
3 பீஸ் மீன் ரித்திகா, உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அப்பாவுக்கு ஒன்று.
ம்ஹும்.
சரி, அக்காவுக்கு ஒன்று, உனக்கு வேணாம்.
ம்.
மொத்தத்துலேயே 3 பீஸ் தான் இருக்கு.
எனக்கெல்லாம் மீனே வேணாம். எனக்கு ஃபர்ஸ்ட் தயிர் சாப்பாடும் ஊறுகாவும் போதும்.
ஏன் அந்த பிள்ளை பயந்துருச்சு, வயிறு வலி நேற்றுக்கு ஃபுல்லாக நல்லா வந்துருச்சு நைட்டெல்லாம். ஓகே,
எனக்கு வெறும் தயிர் சாப்பாடும் ஊறுகாவும் தான். அம்மா, நீங்க என்கிட்ட நேற்றுக்கு
எல்லாமே கரெக்டாக இருக்கு. நம்ம லைட்டாக
அம்மா ஐஸ்கிரீமா?
கேட்டீங்க மோர் கொடுக்குறேன்னு.
ஐஸ்கிரீம் தான். உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
அப்பா வரும்போது அப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு.
அவ்வளோ. இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்தோம்னா நம்மளோட மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. அடுத்ததான் நம்ம வந்து மீன் பொரிக்க வேண்டியதுதான்
மீன் இல்லைன்னு சொன்னீங்க.
இருக்கு. சரி, கொதிக்கிட்டோம். இதெல்லாம் நம்மளோட மீன் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தலை மட்டும் ஒரு 3 பீஸ். இது வந்து கிளாத்தி மீன், அதனால தலை கிடைச்சிது. சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு 5 நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் தான் பொரிக்க போகிறோம். அடுத்தது இன்னும் பாத்திரம் கழுவணும். இந்த பாத்திரம்லாம் சோபி கழுவுறியா?
ஆ, நான் அந்த சப்பல் கழுவுனேன், அந்த பாத்திரத்தை கழுவுனேன்.
எந்த பாத்திரத்தை? ஒரு பக்கெட்டையா?
ஆமாம்
நேற்றுக்கு பக்கெட் பிரியாணி சாப்பிட்டோம். அந்த பக்கெட்டை வந்து எங்கள் சோபி கழுவி வச்சதுனால, சப்பாடு கழுவி வச்சதுனால இந்த பாத்திரம் கழுவக்கூடாதான்.
ஆமாம்.
சரி, நீ கொஞ்சம் நிறைய வேலை செஞ்சுருக்க, அதனால போனால் போதுன்னு விட்டுறேன். சரி, இந்த பாத்திரம் கழுவுறேன்.
அக்காவுக்கு வேலைக்கு சொல்லுங்கம்மா.
நீ ஏன் மூடி இப்படி வச்சுட்டு இருக்க?
அக்காவுக்கு வேலை சொல்லுங்கம்மா.
நீ தான் ரித்திகா வேலையை செய்ய மாட்டேங்கிற.
செஞ்சுட்டேம்மா. நான் என்ன பண்ண தெரியுமா? செருப்பு கழுவி வச்சு அப்புறமேட்டு இந்த இதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன்.
ஆ ம் அங்கே
அப்புறமேட்டு என்னெல்லாம் பண்ண தெரியுமா?
என்ன பண்ண சொல்லு சொல்லு, என்ன பண்ண சொல்லு.
அடுப்பு சுட்டு கழுவான்னு சரி,
வா தெரியும்
அதுதான் தெரியல, அதான் பாப்பா போயிடுச்சு.
அதுக்கு போய் ஒரு வாரம் பண்ணல.
பண்ணேன். நீ தான் பண்ணல. அதுக்கப்புறமேட்டு
வெயில் காலம் வந்தாவே ஃபுல்லாக உடம்பு டயர்ட் ஆயிடுது, என்னன்னே தெரியல. தண்ணி பத்த மாட்டேங்குது, ஃபுல் டயர்ட் ஆயிடுது. மெயினாக நம்ம அலையிறது.
அம்மா நான் வெயிட் குறைக்கலான்னு இருக்கேன். அப்போ ஹைட் ஆக முடியாது. நல்லா குட்டை குட்டைன்னு சொல்கிறாங்க.
அது
நான் குட்டியாக இருக்கிறேம்மா, அதனால ஹைட் நான் வெயிட் குறைச்சி ஹைட்டாக போகிறேன்.
ஏற்கனவே நீ பெரிய பிள்ளை மாதிரி இருக்கிற எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, எனக்கு கிளாஸில் நான் தான் இருக்கிறதே குட்டையாக இருக்கிறேன்.
சரி சொல்லு,
நான் வந்து வெயிட் குறைச்சி ஹைட்டாக போகிறேன். என் கிளாஸில் நான் தான் குட்டையாக இருக்கேன்.
ஏன் நீ வந்து குட்டையா இருக்க?
ஆமாம் அம்மா, எனக்கு நடக்க முடியாது.
நம்ம வீட்லயே அப்பா அம்மாவோட ஹைட்டா இருக்கிற நீ தான்.
சிக்ஸ்த்து படிக்க இல்லை, பாரு, சிக்ஸ்த்து படிக்க எவ்வளோ குட்டையாக இருக்கிறது, நான் ஹைட் ஆகணும்.
இன்னும் ஹைட்டு.
ஆமாம், என்ன என் கிளாஸ் எல்லாம் ஹைட் ஹைட்டாக இருக்கிறாங்க.
சரி ஆயிக்கலாம்.
நான் 150 இல்லை 153 தான் இருக்கேன் நான்.
ம் உதடு பாரு காஞ்சி போச்சு.
சரி, நான் குடிப்பேன்.
தண்ணி குடிக்க மாட்டேன்.
நான் 153 தான் இருக்கிறேன். நான் ஹைட் ஆகணும்.
சரி ஆவு.
அப்புறம் சாப்பாடு கம்மியாக சாப்பிடணும், அவ்வளோ.
சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டுலாம் வெயிட் குறைக்கணும்ல.
அம்மா சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டு தான் ஒல்லியாக முடியும். அப்போ தான் ஹைட் ஆக முடியும்.
ஆ
அதெல்லாம் தெரியும். சாப்பாடு கம்மியாக சாப்பிடுவேன்.
அம்மா
இப்படியே குதிச்சிக்கிட்டே இரு, ஹைட் ஆயிடுவேன்.
நான் வந்து
இந்த குதிச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
இல்லை,
அம்மா
ஆ
நான் வந்து
நான் செங்கலே யூஸ் பண்ணாம வெறும் அட்டையை வச்சு வீடு கட்டிட்டேன்.
ம் சரி.
ரெண்டு வீடு கட்டியிருக்கேன் பாருங்க.
ஒன்று உனக்கு, ஒன்று உங்கள் அக்காவுக்கு.
ஆமா, இந்த வச்சுக்கோ. உனக்கு பெரிய வீடு, அதுக்கு சின்ன. நான் உள்ள போயிட்டேன், நீ உள்ள போய்க்கோ.
சரி ஓகே. சரி குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ சண்டை போடலாம்.
அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம மீனை வந்து பொரிக்கலாம். மீனை பொரிச்சிடலாம். பாத்திரம் கழுவி விளக்கிட்டேன்னு கழுவுல, அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீன் பொரிச்சிடலாம். போட்டோம்னா நம்ம மீனை பொரிச்சுக்கிட்டே சைடில் நம்ம பாத்திரத்தையும் கழுவி வச்சிட்டோம்னா வீட்டை இன்னொரு தடவை கூட்டி விட்டுட்டு, ஏன்னா இப்போ நம்ம தான் வெங்காயம் தக்காளிலாம் கட்டுனால வீடு கொஞ்சம் மோசமான நிலைமையில இருக்குது. அதனால மொத்தமாக இன்னொரு டைம் கூட்டி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட வேண்டியதான். நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க. மீன் பொரிக்கட்டும். நான் இப்போ என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
பாத்திரத்தை கழுவி வைப்பீங்க.
கழுவுவேன். என்ன தானே கழுவு சொன்னேன்?
நான் நிறைய வேலை செஞ்சுட்டேன். ஸோ அதனால அம்மா செஞ்சேன். நிறைய வேலை செஞ்சுட்டேன்.
என்ன வேலை செஞ்சேன்னு மட்டும் சொல்லு.
நான் பாத்திரம் கழுவுனேன், மேலே போய் ஷூ கழுவுனேன், வீடு கூட்டினேன், வெளியே வீடு கூட்டினேன்,
எப்ப பாத்திரம் கழுவுனேன்னு சொன்னேன். இந்த பக்கெட் இங்க பாருங்க, இந்த மாதிரி பக்கெட் ஒரு 3 பக்கெட்டு, அப்புறம் இதோட ஒரு பெரிய பக்கெட் தான் எங்க சோபி கழுவணும்.
அப்புறமேட்டு வீடு ஃபுல்லாக கூட்டினேன், வெளியே கூட்டினேன். வீடு ஃபுல்லாக நான் தான் கூட்டினேன்.
வீடு ஃபுல்லா.
நீ வெளியே கூட்டவே இல்லை, என்னைய கூட சொன்ன.
ஆமாம், வீடு ஃபுல்லாக நான் தான் கூட்டினேன்.
ஓகேவா? மீன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம போய் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சமையல் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வாரம் தான் நம்மளோட simple sunday. இல்லைன்னா அங்கே ஒரு 2-3 வெரைட்டி இருக்கும். நம்ம கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால தான். என்ன வேலைங்கிறது அடுத்த வீடியோவில் பாருங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிளாத்தி மீன் வந்து பொரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் கிளாத்தி மீன் தலையில் வந்து குழம்பு வச்சுருக்கோம். அப்புறம் சாப்பாடு, ரித்திகாவோட ஸ்பெஷல் தயிர்.
அவ்வளோ.
ரித்திகா நல்லா பயந்துருச்சு மெயினாக வயிறு வலி வந்ததும். சரி பாப்பாங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். இப்போ ஓவர் டைம் ஆச்சு.
எனக்கு ஃபர்ஸ்ட்
போதுமா ரித்திகா?
நானே போடுறேன்.
சோபிக்கு போதுமான்னு பாருங்க.
போதும் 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 போதுமா அம்மா, போதும்.
சோபி வந்து எதுக்காக சாப்பாடு போதும்னு சொல்றாங்கன்னா, உடம்பு குறைச்சி ஹைட்டாக போறாங்களாம்.
ஆமாம்
ஆனா நான் அம்மா அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
அம்மா போதுமா.
நான் குண்டா புச்சுக்கு புச்சுக்குன்னு தான் வச்சிருக்கணும்.
அப்போ நான் குட்டையா இருக்கிறேன்.
குட்டையால நீ நல்லா ஹைட்டா சூப்பரா இருக்க.
என் கிளாஸ்ல நான் தான் குட்டையா.
இரு ரித்திகா, நான் உனக்கு உப்பு எடுத்துட்டு வரேன். போதும் ரித்திகா, இப்படி பண்ணக்கூடாது. தயிர்
டேஸ்டா இருக்குமா தயிர்ல.
உப்பு போட்டு தலை சாப்பிட்றது எவ்வளோ நல்லது தெரியுமா? தலை ஆடாது தலை சாப்பிட்டா.
அப்பா இங்க காமிங்க. இன்னைக்கோட சமையல் ஃபிஷ்ஷு, தயிர் சாப்பாடு, குழம்பு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட sunday ஸ்பெஷல். எப்படி இருக்குமா? சிம்பிளாக நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? தயிர் நான் தான் கஷ்டப்பட்டு பண்ணேன்.
அஸ்து ஃபஸ்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுத்தா நான் கூட நிமிஷம் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீன் சிம்பிள் போட்டுருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்.
டாடா.